ஸ்ரீ கோவலர்வள்ளி அம்மை உடனாய திருவைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். செருமேவும் சலந்தரனை பிளந்த சுடராளி செங்கண் மலர் பங்கயமா சிறந்தவனுக்கருளி இருள்மேவும் அந்தகன் மேல் திரிசூலம் பாய்ச்சி இந்திரனை தோல் முறித்த இறையவன் ஊர் வினவில் பெருமேதை மறையொலியும் பேரிமுழ ஒலியும் பிள்ளையினம் துள்ளி விளையாட்டொலியும் பெருக கருமேதி புனல் மண்ட கயல் மண்ட கமலங் கலிவண்டின் கணம் இரியும் கலயநல்லூர் காணே. இது கலயநல்லூரில் அருளி செய்தது. போன பாட்டிலையும் கந்த புராணத்துலேருந்து தான் சொன்னார், இந்த பாட்டிலையும் கந்த புராணத்துலேருந்து தான் சொல்கிறார். செருமேவும் சலந்தரனை பிளந்த சுடராளி. சலந்தராசுரன் அப்படிங்கக்கூடிய அசுரன் தேவர்களை பலவாறாக இம்சை செய்தான். அப்போ தேவர்கள்லாம் சாமிகிட்ட அடைக்கலம் புக கைலாயத்தை எதுக்குன்னு நினச்சான். ஆனால் செருமேவும் சண்டை செய்கிறதுக்கு ஆசைப்பட்டான். செருமேவும் சலந்தரனை பிளந்த சுடராளி. அப்போ சாமி எதுக்கு ஒரு அந்தணனாக போய் தரையில் ஒரு வட்டத்தை போட்டு நீ கைலாயத்துக்கு சண்டைக்கு அப்புறம் போகலாம், முதல்ல அந்த வட்டத்தை தூக்கி காமினார். அப்படி அவன் பொழக்கிறப்ப சக்கரமாக மாறி அவனையே பிளந்தது. அப்பேற்பட்ட ஆளிய சக்கரத்தை செங்கன் மலர் பங்கயமாக சிறந்தவனுக்கருளி. அந்த சக்கரத்தை திருமால் வாங்கணும்னு ஆசைப்பட்டார். உடனே திருவீழிமிழலையில் தனைக்கும் சாமியை 1000 தாமரைகளால் அர்ச்சனை பண்ணார். அப்போ ஒரு மலர் குறைய தன்னுடைய கண்ணையே பறித்து பூவாக சாமிக்கு இட்டார். அதான் கண்மலர் செங்கண் மலர் பங்கயமா, பங்கயம்னா தாமரை, சிறந்தவனுக்கு அருளி இருள் மேவும் அந்தகன் மேல் திரிசூலம் பாய்ச்சி. அந்தகாசுரன் அவன், அந்தகாரம்னா இருட்டு. அம்பாள் சாமி கண்ணை மூடினப்ப இருட்டாயிட்டுல, அந்த இருட்டுலேருந்து வந்த ஒரு அசுரன் தான் அந்தகாசுரன். அவனை சாமி வந்து திருக்கோவலூர் வீரட்டத்தில் திரிசூலத்தை பாய்ச்சி அவனை சங்காரம் பண்ணார். அந்த கதை தான் சொல்கிறார். இருள்மேவும் அந்தகன் மேல் திரிசூலம் பாய்ச்சி இந்திரனை தோல் முறித்த இறையவன். இது வந்து தக்க யாகத்தை சொல்கிறார். எல்லா தேவர்களுக்கும் தண்டனை கிடச்சிச்சு. இந்திரனோட தோலை அவன் தக்க யாகத்தில் குயிலாக போனப்போ அவனோட தோலை விட்டு விட்டாங்க. வீரபத்திரமூர்த்தி வாளால் விட்டு விட்டார். ஆனால் இந்திரனை தோல் முறித்த இறையவன் ஊர் வினவில் பெருமேதை மிகவும் ஞானத்தை உடைய மறை ஒலியும் வேத ஓசையும் மத்தள ஓசையும் முரசு ஓசையும், முழவுன்னா மத்தளம், தந்தி முழவுங்கிறாங்கல்ல, பேரினா முரசு. அங்கே சின்ன பிள்ளைங்கெல்லாம் துள்ளி விளையாடுது, அந்த சத்தம் கேட்கக்கூடிய, இப்படியெல்லாம் சத்தம் கேட்கக்கூடிய ஊர் அந்த ஊர். பெருக கருமேதி புனல் மண்டை, அங்கே என்ன பண்ணி கொண்டு இருந்தது, ஒரு எருமை மாடு போய், அந்த எருமை மாடுகள் வந்து தண்ணியிலே இருக்கும், அது போய் வேகமாக போய் தண்ணியில் பாய்ந்தது. கருமேதி, மேதினா எருமை மாடு, புனல் மண்டை கயல் மண்டை கமலம். அது இப்படி எருமை மாடு தண்ணியில் பாய்ஞ்சோன்னா தண்ணி உள்ளே இருந்த மீன் போய் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த தண்ணியில் பூத்துருக்குல தாமரை, தாமரையில் போய் இந்த மீன் விழுந்துச்சு. அந்த தாமரையில் என்ன இருந்துச்சுன்னா நிறையா வண்டு மொச்சிக்கிட்டு இருந்துச்சு, தேனை குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த எருமை மாடு தண்ணியில் விழுவ, தண்ணியிலேருந்து மீன் போய் தாமரையில் விழுவ, தாமரை பூவில் இருந்த வண்டெல்லாம் அந்த மீன் விழுவுறதை பார்த்துட்டு பயந்துட்டு பறந்துச்சான், எல்லாம் கலைஞ்சி போச்சு. அதான் கமலம் களிவண்டின் கணம் இரிய, அந்த கூட்டமெல்லாம் பயந்து ஓடும்படியாக இருக்கக்கூடிய இப்படி நல்லா அழகான இயற்கையெல்லாம் சூழ்ந்த கலயநல்லூர் தான் ஈஸ்வரன் இருக்கக்கூடிய ஊருங்கிறத இங்கே நம்பிகள் அருளி செய்கிறார்.